கதை நேரம்.
ராமர் திரும்பிய மகிழ்ச்சி நாள் தீபாவளி பிறந்தது. ஒரு காலத்தில் அழகான அயோத்தி என்ற நாட்டில் நம்பிக்கையோடும் அன்போடும் மக்கள் ராமருக்காக காத்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் வெகு தூரத்தில் வீரமிகு இளவரசன் ராமர் தீய சக்தி வாய்ந்த ராட்சத ராஜாவான ராவணனை தோற்கடித்தார். அவரது மனைவியான சீதையை மீட்டார். அவருடன் அவரது நம்பிக்கையான தம்பி லக்ஷ்மணனும் இருந்தார். இந்த மூவரும் தங்கள் அன்பும் நினைவும் நிறைந்த அயோத்திக்கு திரும்பி வந்தார்கள். அப்போது அயோத்தி நகரத்தில் மகிழ்ச்சி பரவியது. மக்கள் ஓடி ஓடி மகிழ்ச்சியுடன் கூறினார்கள், ராமர் வருகிறார், ராமர் வருகிறார். அந்த மகிழ்ச்சியான நாளில் மக்கள் தங்கள் வீடுகளை சுத்தம் செய்தார்கள், எண்ணெய் விளக்குகள் ஏற்றினார்கள், மலர்களால் அலங்கரித்தார்கள், இனிமையான பாடல்களை பாடினார்கள். அயோத்தி நகரம் ஒளியும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு கனவு நகரமாக மாறியது. ராமர், சீதையும் லக்ஷ்மணனும் அங்கே வந்ததும் மக்கள் கீதமிட்டு அன்புடன் புன்னகையுடன் அவர்களை வரவேற்றார்கள். அதன்பின் ராமர் அயோத்தியின் மன்னராக முடிசூட்டப்பட்டார். அவர் ஆட்சி செய்த நாடு அன்பும் நீதியும் அமைதியும் நிறைந்த ஒரு ஸ்பீட்சமான இடமாக மாறியது. அந்த மகிழ்ச்சியின் நாள்தான் நாம் இப்போது கொண்டாடும் தீபாவளி, ஒளியின் திருநாள்.